What is your opinion on L L B?
L L B, Bachelor of Law Studies.
Legislative law.
L L B வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக நான் பார்க்குறேன். LLB வந்து ஸ்கூல்ஸில் வந்து லாயை வந்து ஒரு ப்ரைமான ஒரு விஷயமா சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே டீச் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதை இன்க்ளூட் பண்ணாமல் இருக்காங்க. சும்மா தேவையில்லாமல் space science, astrology, sorry astronomy, robotics, இந்த மாதிரியான ஃபேன்சியான விஷயங்களை பார்க்கும்போது பேரண்ட்ஸு கேட்குற காசை எடுத்து அள்ளி வீசிடுவாங்க.
Astronomy, robotics, coding.
Rocket science, I A S, I P S training எல்லாம் ஸ்கூலில் கொடுக்குறாங்களாமா. எதுக்கு இதெல்லாம்? மார்க்கெட்டிங் ஃபேண்டசைஸ் பண்ணி நல்ல மணி இருக்கிற பேரண்ட்ஸ்லேருந்து மணியை கறக்கிறதும், அதை இன்ஸ்பயர் இன்ஸ்பிரேஷனாக வச்சு இந்த பாவப்பட்டவங்க கொண்டு ஸ்கூலில் சேர்ப்பாங்க இல்லை, அவங்க அவங்க பிள்ளை அப்படி படிக்குது, என் பிள்ளை இப்படி படிக்கலன்னு அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்க வாழ்க்கையை அப்படியே உறிஞ்சி அந்த காசை பிடுங்கிறதும் இதெல்லாம் தான். நம் குழந்தைக்கு என்ன தேவை என்று நம்ம டிசைட் பண்ணணும், அந்த குழந்தை டிசைட் பண்ணணும். சில ஃபேன்சியான மார்க்கெட்டிங் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் மாட்டிக்கூடாது. அவங்க குழந்தை ஸ்பேஸ் சயின்ஸ் படிக்குது, ஸ்பேஸுக்கு போகுது, மார்ஸுக்கு போகுதா, அது அப்பல்லோ இல்லை மூணுக்கு போகுதா, அது ஒரு ஸ்பேஸ் சயின்ஸுங்கிறது that's a branch. ஒரு நார்மலாக எல்லா சயின்ஸில் இருக்கிற பிரான்ச் மாதிரி அதுவும் ஒரு பிரான்ச். அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான். அதுக்குன்னு சொல்லிட்டு விண்வெளிக்கு முதல் விண்வெளி வீரர் போயிட்டார் அப்படிங்கிற பெருமையை என் பிள்ளை அடைய போகுது, நத்திங் லைக் that. எதுலேயுமே ஒரு டீப் கோராக டார்கெட் பண்ணி அனுப்பக்கூடாது பிள்ளைங்களை. பிள்ளைங்க அப்படி எல்லாமே ஒரு பத்து விஷயம் ட்ரேடில் வந்து எக்ஸ்பர்ட்டாக எல்லாம் வராது. பத்து ட்ரேடுன்னு தெரிஞ்சு வச்சுக்கமா இருக்கும். ஏதாவது ஒரு ட்ரேடை அவங்க சூஸ் பண்ணி அப்படி போயிட்டே இருப்பாங்க. அதுலேயும் அவங்க எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. ஒரு எக்ஸ் ஒரு ஃபீல்டில் ஒரு எக்ஸ்பர்ட்னு யாருமே கிடையாது. எந்த ஃபீல்டுலேயுமே யாருமே எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. அது நெவர் எண்டிங், கற்றுக்கிட்டே இருப்போம். ஒரு பர்டிகுலர் ஃபீல்டு நீங்கள் சூஸ் பண்ணால் அதில் நீங்கள் கற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. LLB படிப்புக்கு வந்து ஒரு தாட் இருக்குது, ரவுடிங்க தான் படிப்பாங்க, இந்த கொலை கேஸு, வெட்டு குத்து பிரச்சனை LLB அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதனால் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் அதை அதிகமாக படிப்பாங்க. சில சமூக மக்கள் அதை சூஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ எஸ்சி மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணுறவங்க மேக்ஸிமம் எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ள இருக்கிற நிறைய பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க கூட LLB சூஸ் பண்ணி படிக்கிறாங்க, வீட்டில் அலோவ் பண்ணுறாங்க. சில உயர்ந்த கம்யூனிட்டியில் சூஸே பண்ண மாட்டாங்க LLB. அப்படிப்பட்டவன் வசமாக மாட்டிப்பான். அதுக்குன்னு சொல்லிட்டு law ஸ்டடீஸை எடுத்து கண்டினியூ பண்ணி படித்து சக்ஸஸ்ஃபுல்லாகி வந்த எல்லோரும் சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர் அட்வொகேட்ஸோ லாயர்ஸோ இல்லை. சும்மா ஏதோ படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் படிச்சிருக்காரு நானும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புற கூட்டம் இருக்குது. கொஞ்சம் ஒரு இன்ஸ்பயர் ஆகி பிடிச்சி படிக்கணும். இதை வந்து ஸ்கூலில் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா மக்களிடையே இப்படி ஒரு தாட் இருக்குல்ல, இது ஒரு அன்ஃபேன்சியான தாட், ஒரு நெகட்டிவ் தாட்டு. இதை கொண்டு வந்து இங்கே கொண்டு ஸ்கூலில் கொண்டு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால் கொண்டு வர மாட்டானுங்க. அதனால் பிள்ளைங்க என்ன பண்ணுது, what is law, என்ன தப்பு செஞ்சால் என்ன தண்டனை, எப்படி ஒரு பிஸ்னஸோட ஸ்ட்ரக்சர் இருக்குது, எப்படி கவர்மெண்ட் ரன் ஆகுது, எப்படி நம்ம இருக்கணுங்கிற எந்த ஒரு பேசிக்கும் பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஏனோ தானோன்னு இருக்கும், எல்லாம் அடிப்பட்டு கற்றுக்கணும்.
அடிபட்டு கற்றுக்கிறதுல சில அடியில் சில பிள்ளைங்க விழுந்துடும், சில பிள்ளைங்க அதை தாண்டி வரும், சில அதோட முடிஞ்சிடும். இப்படி சில ரிச் பேரண்ட்ஸ், சில படித்த பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய பிள்ளைங்களை லூஸ் பண்ணிடுறாங்க because of this. So இது ஒரு ரொம்ப மேண்டேட்டரியான விஷயங்கள். இது பேரண்ட்ஸுக்கே இந்த அவேர்னஸ் இல்லை. முதல்ல அவங்க படிக்கணும் இல்லையா, இந்த நாலேஜ் அவங்களுக்கு வரணும், அப்புறம் அதை பண்ண முடியும். ஸோ இது LLB ஸ்கூல்ஸில் எப்படி ஒரு அடிப்படையாக கற்றுட்டு வரணுங்கிறத சொல்கிறேன். பட் டிகிரியை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்திருந்தோம்னா, ஒரு பிஸ்னஸ் கைன்னு வைங்களேன். பிஸ்னஸ் கைனா நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் LLB படிக்க போகிறேன் அப்படி கிடையாது. பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் ரன் பண்ணி அந்த பிஸ்னஸுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சாச்சு, ஒரு கன்சிஸ்டண்ட்டாக பிஸ்னஸ் போகுது, ப்ராப்ளம் இல்லை, இதை எப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். ஸோ that என்ன ஒரு சூழ்நிலைகள் லைக் கோவிட் பேண்டமிக் ஆகட்டும், இல்லை ஒரு ஃப்ளட் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு புயல் ஆகட்டும், ஏதாவது என்ன வந்தாலும் நம்ம பிஸ்னஸ் பாதிக்காமல் அப்படி ஓடுமா. ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகிறதுனால இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸையும் தாண்டி நம்ம பிஸ்னஸ் நிற்கும் அப்படிங்கிற ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு வரும் ஒரு பாயிண்டில். அந்த டைம் அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்த அப்புறம் நம்ம கண்டிப்பாக அந்த நிலைமையில இருக்கிற ஒரு பிஸ்னஸ் ஓனர் வந்து LLB படித்தே ஆகணும். அப்போ தான் இந்த கவர்மெண்ட் எப்படி ரன் ஆகுது, எப்படி டேக்ஸ் பண்ணுறாங்க, எப்படி நம்ம ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம அதை டிஃபெண்ட் பண்ணி நிற்கிறது, யாரை கன்சல்ட் பண்ணுறது, எவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு இன்னும் அந்த பிஸ்னஸோட கன்சிஸ்டன்சியை இன்னும் அதிகரிக்கலாம், அடுத்த ஸ்டெப்பு போகலாம். கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஓனர் LLB படிச்சே ஆகணும். அப்புறம் வேலை பார்க்குறவங்க படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் சொந்த இன்ட்ரெஸ்ட். நீங்கள் லைஃப் லாங் நான் இந்த வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆகி போக போகிறேன், law படித்தா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா you can choose L L B. So L L B இன்னு வந்ததும் உடனே கிரிமினல், கொலை, கொள்ளை, ரேப்பு அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் மண்டை போகும். court கேஸு, court கேஸுனாலே பிரச்சனை அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் LLB எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரிமினலுங்கிறது ஒரு சப்ஜெக்ட் தான். அதில் இப்போ பிள்ளைங்க ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க, எவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, பதிமூணு சப்ஜெக்ட் அதை படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். Physics, chemistry, botany, zoology, English one, English two, Tamil one, Tamil டூன்னு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு பாடங்கள் படிக்கிறாங்க. அதில் ஒரு பாடம் தான் வந்து கிரிமினல், அதுவும் ரொம்ப சின்னதாக வந்துட்டு போயிடும், ஃபர்தர் செமஸ்டர்ஸில் வராது. ஆனால் முக்கியமாக எல்எல்பியில் என்ன கவர் பண்ணுறாங்கன்னா constitution. constitution என்ன, எப்படி நம்மளுடைய நம்ம எப்படி சிவிலைஸ் ஆகியிருக்கோம், எப்படி நம்ம கவர்மெண்ட் ரன் ஆகுது, அந்த மாதிரி அந்த ஸ்ட்ரக்சர். constitution ஒன் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில், constitution டூ செகண்ட் செமஸ்டரில், அதை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி தான் வருது. அதை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ரெண்டாவது Contract. கான்ட்ராக்ட்னா பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸில் எப்படி டேக்ஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி. அடுத்து டேக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் எல்எல்பியில் இருக்குது. ஆனால் நம்ம எல்எல்பின்னு எடுத்தோம்னா கிரிமினல், court கேஸு அப்படின்றது தான் நம்ம அந்த ஒரு பிம்பம் இருக்குது. அதுக்கு அப்படி கிடையாது, ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான். இப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்கும்போது அதில் ஒரு சப்ஜெக்ட் என்ன ஸ்பேஸ் எடுக்குதோ அதுதான் கிரிமினல் சப்ஜெக்ட் எடுக்குது. அதுவும் ஒரு செமஸ்டரோட வந்துட்டு போயிடும். அது அது ஒரு விஷயம் இல்லை. அதை தான் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது லால. அதுதான் விஷயம். அது ஒரு ஒரு அற்புதமான படிப்பு, ஒரு குடிமகனுக்கு ஒரு அற்புதமான ஒரு படிப்பு தான் வந்து LLB. நீ இன்ஜினியர் ஆனாலும் பரவாயில்ல, இன்ஜினியர் ஆகு, அது முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கு, உனக்கு இப்போ ஒரு கோர்ஸ் பண்ணலாம், ஒரு கேப் இருக்குது அப்படின்னா you can do L L B. அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நான் வேலையை விட்டுட்டு மூணு வருஷம் நான் லீவு போட்டு போய் கிளாஸ் போயிட்டு அப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கூட இல்லை. நீங்கள் என்ன அந்த கோர்ஸில் பண்ணுறாங்க அதை நீங்கள் அக்யூர் பண்ணி படிக்கலாம். கிளாஸ் போகாமல் கூட நிறைய இடத்துல LLB கோர்ஸை பண்ணுறாங்க, அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது அது வந்து வேலிட் கிடையாது. பட் உங்களுக்கு தான் வேலிடிட்டி வேண்டாமே, நாலேஜ் தானே வேணும், கற்றுக்கலாம். நீங்கள் நம்ம வேலிட் ஆகி நம்ம அட்வொகேட் ஆகி நம்ம ஜட்ஜ் ஆகி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனில் போக போகல. நம்ம ஒரு பொசிஷன் வந்துட்டோம், இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். என் பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும், என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம், என்னோட கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம், என்னோட பீப்புள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த இதுக்கு கைட் பண்ணலாம், நாலு பேருக்கு ஏதாவது சொல்லலாம். சரி, பார்ட் டைமாக ஒரு லாயராக கூட நாலு பேருக்கு ஒரு ஆலோசனை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம போக போகிறோமே தவிர நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வேலை குழப்பெல்லாம் விட்டுட்டு அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ண ஜூனியராக அப்படி போக போகிறது இல்லை. அப்படி போகிறதா இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி பேஷன் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை வந்து ப்ராப்பராக கற்றுக்கணும், ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் கற்றுட்டு வரணும். இல்லைன்னா இந்த மாதிரி கற்றுக்கலாம். பட் ஸோ LLB வந்து ஒரு மேண்டேட்ரி ஃபார் எவ்ரி சிட்டிசன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு ப்ரொஃபஷன் ஆகி வந்துட்டீங்கன்னா LLB படிங்க. ஒரு ப்ரொஃபஷன் ஆகாமல் எல்எல்பியே ப்ரொஃபஷனாக சூஸ் பண்ண போகிறீங்கன்னா தாராளமாக ப்ராப்பராக படிங்க. இல்லை படிக்கல நான் வேறு வேலை ஆகிட்டேன், இல்லை ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஒரு நாற்பது வயசுல எல்லாரும் ஒரு பொசிஷனில் செட்டில் ஆவாங்க, கடைசி வரைக்கும் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு LLB ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு இன்னும் நல்ல டைம் பாஸ் ஆகும், நல்லா என்கேஜ் ஆகும். வேர்ல்டு எப்படி ரெக்கார்ட் ஆகுது, மீடியா எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி பாலிட்டிஷியன்ஸ் இது ப்ளே பண்ணுறாங்க, பாலிட்டிஷியன்ஸோட டியூட்டி என்ன, அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கு, அவங்கள எப்படி மடக்கலாம் அப்படிங்கிற எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சார் உங்களுக்கு இன்னும் கான்ஃபிடண்ட்டாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு ஒரு போல்ட்னஸ் ஒரு அது உங்களுக்கு கொடுக்கும். அதுதான். ஸோ இதுதான் எல்எல்பியோட importance. இதுதான் எல்எல்பியோட importance னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். Let's discuss.